சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அடிச்சிருக்காங்க. ஒருத்தவங்க சாப்பாட்டுக்கு முன்னு, ஒருத்தவங்க சாப்பாட்டுக்கு பின்னு, அவ்வளோதான். ஏன்னா ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பன்னெண்டு மணிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு மணி வரையும் வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலு இருங்க நாங்கள் சாப்பிட்டுட்டு வரோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு மூணு மணிக்கு ஆரம்பிச்சு நாலு மணி வரையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் பேரிழப்புகள் தான், நம்ம மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் சரி, அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல மட்டும்தான் வந்து பெரிய இழப்புகள் கிடையாது, அதை வந்து இடம் மாத்திட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தாக்கக்கூடிய எல்லா பில்டிங்கு, அதுக்கப்புறம் விமான நிலையங்கள்லாம் பேரிழப்புகளை வந்து ஈரானும் சந்திச்சுட்டு இருக்கு. மறுபக்கம் இஸ்ரேலும் வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சம் பார்க்காம வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். வாங்க, யார் சாப்பாட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, சாப்பாட்டுக்கு பின்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் அடி வாங்கினது இஸ்ரேல் தான். சாப்பாட்டுக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி பதினோரு மணிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அனுப்பிட்டாங்க. அந்த ட்ரோன்களை அனுப்புறதுக்கான காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அடுத்தது பேலஸ்டிக்கோ இல்லை வந்து சூப்பர் சோனிக்கோ அனுப்ப போகிறோம், அதுக்குள்ளே இந்த ட்ரோன்கள் என்ன பண்ணுன்னா முதல்ல வரும், அதை உங்களுடைய வான் தடுப்புகள்லாம் தடுக்கட்டும். தடுத்துச்சுனாவே என்ன ஆயிரும், உங்களுடைய வான் தடுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணையெல்லாம் தீர்ந்து போயிடும். அதை தீர்ந்து போனதுக்கப்புறம் ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆகும். அது வந்து மேனுவலாக தான் ஃபில் பண்ணுவாங்க. மேனுவலாக ஃபில் பண்ணக்கூடிய அந்த டைமில் என்ன பண்ணிடலாம்னா, நம்ம பேலஸ்டிக்கை ஏவிடலாம் அப்படிங்கிறது தான் ஈரானுடைய கான்செப்ட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது பதினொன்றாவது அலையில வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன்கள் அனுப்பப்பட்டிருக்கு. இது வந்து ட்ரோன்களுடைய அலை தான். மொத்தமாக வந்து தாக்குதலுடைய அலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தொன்னாவது அலை வந்து தாக்கியிருக்காங்க. ஆனால் ட்ரோன்களுடைய அலை என்னது, பத்து பதினொன்று ரெண்டு அலையாக வந்திருக்குது. வந்தபோது என்ன இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய வான் தடுப்பெல்லாம் வந்து எதிரி வந்துட்டா அவனை நம்ம வீழ்த்தலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து எல்லாமே வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டிருக்கு. செயல்பட்டு என்ன பண்ணிருச்சு, எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திருச்சு ட்ரோன்லாம். அதை தான் வந்து ஈரான் எதிர்பார்த்தாங்க. சுட்டு வீழ்த்தினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அடுத்து வர்றதை தடுக்கிறதுக்கான ஏவுகணை அதில் இல்லாமல் இருக்கிறனால ஃபில் பண்ணக்கூடிய டீம் வந்து ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் வந்து பேலஸ்டிக்கை வந்து ஈரான் ஏவிட்டாங்க. இருபத்தஞ்சு பேலஸ்டிக்குகள் வந்து ஏவப்பட்டிருக்கு. ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அயன் டோமு, டேவிட் ஸ்ட்ரிங்கு, தாடு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன்களை தடுத்ததை விடவே அதெல்லாம் சைலண்ட் ஆயிடுச்சு. பத்தாவதுக்கு ஈரானுடைய பேலஸ்டிக்லேயே வந்து தடுக்கக்கூடிய சக்தி இல்லை. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பேலஸ்டிக் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த இருபத்தொன்னாவது அலைக்கு என்ன பேலஸ்டிக் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்புறம் தான் தகவல் வரும். இதுவரையும் வந்து வரல. ஏன்னா நேற்று ஒரு புதுசாக வந்து பேர் வச்சிருந்தாங்க, அதுக்கு முந்தின நாள் ஒரு புதுசாக பேர் வச்சிருந்தாங்க. புதுசு புதுசாக வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதிகமானது வந்து சக்சஸ் ஆயிருக்கு. அஞ்சு இடத்துல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்க்கும்போது ஐஃபா, டெல்லவியூ, பென்குரின் விமான நிலையம், ஜெருசலம் பகுதி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோட்லேயே விழுந்திருக்கு. அந்த மெயின் ரோட்டில் காரில் ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க. அவங்க போக போக ரைட் சைடில் தூரமாக இருக்கக்கூடிய ஒரு பில்டிங் மேலே விழுந்து அந்த பில்டிங் வெடிக்குது. அந்த பில்டிங் வெடிச்சதுக்கு பிறகு அங்கிருந்து கல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்தில் இருக்கு, இருந்தாலும் அந்த கார் மேலே வந்து விழுகுது. அதை வந்து ஒருத்தவங்க வீடியோவை பிடிச்சி போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படிங்கிறது எனக்கே தெரிய வந்துச்சு. ஷார்ட்ஸில் வந்துட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு இடத்துல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக ஒரு அஞ்சு இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, தாக்குதலை பண்ணியிருக்காங்க. பென்குரின் விமான நிலையங்கள் தாக்கப்பட்டாலும் கூட மறுபடியும் கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணியிருக்காங்க, அங்கிருந்து விமானத்தை இயக்கியிருக்காங்க இஸ்ரேலு. அதுக்கப்புறம் இவங்க வந்து தாக்கி முடிச்சிட்டாங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் போய் லஞ்ச் எல்லாம் எடுத்துட்டு பொதுமையாக வந்து மூணு மணிக்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு மூணு மணிக்கு அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ஆரம்பிச்சது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அங்கே வந்து ஐஆர்ஜிசியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், அவங்கள பொறுத்தளவுக்கு அந்த ஐஆர்ஜிசியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை தான் ரொம்ப வந்து முக்கியமாக வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து குறி வச்சிருக்காங்க. ஒரு சிறை சாலையை வந்து குறி வச்சிருக்காங்க. அப்புறம் பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி, அதாவது மின் உற்பத்தி நிலையம், அதை வந்து சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனியெல்லாம் வந்து குறி வச்சிருக்காங்க. ஆறு விமான நிலையங்களை வந்து குறி வச்சிருக்காங்க. அப்புறம் government building, energy of ministry இருக்கு பாருங்க, அதை குறி வச்சிருக்காங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு இடம்லாம் வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க இஸ்ரேல். இது சக்ஸஸ் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆச்சு. ஏன்னா வந்து இஸ்ரேல் தாக்கக்கூடியதே தாக்குதல்லையே இந்த அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துல தாக்குறது மட்டும்தான் வந்து சக்ஸஸ் ஆகல. இன்னைக்கு கூட இஸ்பஹான்ல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல எதுவும் வந்து பெருசாக பாதிப்பு இல்லை. அதை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே பாதிப்பை வந்து இஸ்ரேல் ஏற்படுத்திட்டு தான் இருக்காங்க. அதில் நம்ம ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எப்பயுமே இஸ்ரேல் வந்து பாதிப்பை ஏற்படுத்திட்டு தான் இருப்பாங்க. இஸ்ரேலுக்கு பாதிப்பு வராமல் இருந்துச்சு, இந்த தடவை அவங்களுக்கும் பாதிப்பு வருது அப்படிங்கிறது தான் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீல வந்து ஹைலைட்டாக இருக்கோ தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய தாக்குதல்லாம் வந்து பெருசாலாம் ஃபெயிலியர் ஆகாது. அவங்க சொன்ன இடத்துல எல்லாம் அவங்களும் தாக்கியிருக்காங்க. இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சேதம் அடைஞ்சிருக்கு. அதில் ஆறு விமான நிலையங்களில் மூணு விமான நிலையத்தை இப்போ ஒரு அஞ்சு மணிக்குள்ளேயே என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அது பரவாயில்ல தான். ஆறு தாக்கப்பட்டாலும் மூணு வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், இந்த ரெண்டு பக்கமுமே விமான நிலையங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, விமானங்கள் வந்து அங்கிருந்து இயங்குறதே அங்க வந்திருக்கக்கூடிய வெளிநாட்டு மக்களை கொண்டு போய் விடுறது தான். நேற்று கூட இந்தியாவை சேர்ந்த நூறு பேரை வந்து ஈரான் வந்து அமுச்சு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் நியூஸ்ல பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும். அவங்களாம் வந்துட்டு ரொம்ப வந்து கண்ணீர் மல்க எங்களுடைய இந்தியா வந்து காப்பாத்திருச்சுன்னுலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, இந்தியாவுக்கு வந்து நேற்று ஈரான்லேருந்து அனுப்பி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி இஸ்ரேல்ல இருந்து யாரெல்லாம் போறாங்கன்னு பார்த்தா இந்த டூரிஸ்ட் போயிருப்பாங்களா, அவங்கெல்லாம் காலி பண்ணி போறாங்க. பாருங்க, ஒன்னே முக்கால் வருஷமா காசால போர் நடந்துட்டு இருக்குது. காசா வந்து சேஃபஸ்ட் பகுதி கிடையாது, அது வந்து ஒரு நரகம் அப்படின்லாம் சொல்லிட்டு பக்கத்தால் இருக்கக்கூடிய இஸ்ரேலில் வந்து டூரிஸ்ட்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க ஒன்னே முக்கால் வருஷமா. அந்த அளவுக்கு அந்த இஸ்ரேல் வந்து நல்ல கண்டிஷன்ல சேஃபாக தான் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அதை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் முறியடிச்சிருக்காங்க. நீங்களும் காசா மாதிரி தான், அங்க எப்படி வந்து பண்ணீங்களோ அதவே தான் நாங்களும் பண்ண போறோம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. இப்பதான் வந்து டூரிஸ்ட்லாம் என்ன பண்றாங்க, ஓடிட்டு இருக்காங்க. இனிமேல் இஸ்ரேல் பக்கம் கொஞ்ச நாளைக்கு தலை வச்சு படுக்க வேணாம்னு சொல்லிட்டு அவர்கள்லாம் காலி பண்ணிட்டு இருக்கிறனால பெண்குறின் விமான நிலையத்திலிருந்து இஸ்ரேல் அவங்கள அனுப்பி வச்சிருக்காங்க. மாத்தி மாத்தி விமான நிலையங்கள் வந்து தாக்கப்பட்டாலும் சரி முழுசா அழிக்கப்படுறது கிடையாது. ஏன்னா வந்து இவங்க அவங்களோடத அழிச்சா அவங்க இவங்களோடத அழிச்சிருவாங்க. அங்கங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும்தான் தாக்கப்படுது. அவங்களுக்கு தெரியுது எந்தெந்த பகுதிகளை விட்டு வச்சா மக்கள் வெளியேறதுக்கு சேஃபா இருக்குமோ அதை விட்டு வச்சுட்டு தான் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தாக்கிட்டு இருக்காங்கிறது மட்டும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப ரெண்டு பக்கமுமே பேரிழப்புகள் தான். கவர்மெண்ட் பில்டிங்காக பிடிச்சி தாக்கி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி கூட சொல்லிட்டு தான் இருக்கிறோம். என்ன சொல்றேன்னா, ஆயத்துல்லா குமேனி ஆட்சியை வந்து கவிழ்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் ஆசைப்படுறா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஆசைப்படுறாங்க. எந்த ஆட்சியை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சாவுடைய பரம்பரையில வந்த ரைசா ஃபலாவி அவரை வந்து கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க.
அவர் வந்து அப்பப்போ வந்து பேட்டி கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவர் ஒரு வேலையும் செய்யலை, போராடவும் இல்லை, சண்டையும் போடல. இவங்க பண்ற சண்டையிலேயே வந்து நம்மளை கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்திடுவாங்கன்னு சொல்லிட்டு நோகாம நொங்கு திங்கிறதுக்காக இப்ப நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா வெறும் பேட்டி மட்டும் கொடுத்துட்டு இருக்காரு. எப்படி இவங்க வந்து make make America great again, அதாவது மறுபடியும் வந்து அமெரிக்காவை நான் பெருசாக்குவேன் உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்றாரோ, அதே மாதிரி மேக் ஈரான் கிரேட் அகைன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரைசா பலாவி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் எதையுமே கிரேட்லாம் ஆக்க மாட்டாரு. இருந்தாலும் நோகாம என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஆட்சியை வாங்கி நம்ம கையில கொடுத்துருவாங்க. நாம அவங்க பேச்சை கேட்டுட்டு இந்த நாட்டை ஆண்டுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மனசை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, அப்பப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இதுல நம்ம என்னதான் கவனிச்சாலும் ஆயத்துல்லா கொமேனி அவர்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க யாரு, ஐஆர்ஜிசி, அதுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸு, கமாண்டர்ஸு, அவங்கெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கப்பட்டுட்டே இருக்கிறாங்க. அது வந்து வான் தாக்குதல் செய்யப்பட்டாலும் சரி, இல்லை வந்து ட்ரோன் அட்டாக் பண்ணாலும் சரி, எல்லாமே அவங்கள தான் குறி வைக்கிறாங்க. ஏன் வந்து மற்ற கவர்மெண்ட் சர்வெண்ட் எல்லாம் வந்து குறி வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா, இதே தான் சிரியாவில் பண்ணாங்க. சிரியாவில் ஆசாத்துடைய ஆட்சியை கவிழ்க்கும் போது அங்கே இருந்த கவர்மெண்ட்டை எதுவுமே பண்ணல. கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களாம் இந்த ஆசாத் போனதுக்கு பிறகு உள்ள வந்த ஜோலானியை உள்ள வந்த ஜூலானிக்கு கீழே அவங்களாம் சேர்ந்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். அப்போ கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டரு இல்லை அங்கே இருக்கக்கூடிய பதவியில் இருக்கிறவங்க மினிஸ்டரு அவங்க இவங்கன்னு அவங்களெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. தொடர்ச்சியாக ஆயத்துல்லா குமேனிக்கு க்ளோஸாகவும் அந்த சர்க்கிளில் இருக்கிறவங்க ஐஆர்ஜிசியை சேர்ந்தவங்களை மட்டும்தான் இவங்க தாக்குறாங்க. அப்போ அவங்கள கவிழ்த்துட்டா போதும், இனி வந்து அந்த சாவுடைய ஆட்சி வரும்போது இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து அந்த சாவுக்கு கீழே வந்து நார்மலாக இயங்கும் அப்படிங்கிறதுனால அவங்க மேலே குறி வைக்காம இருந்துட்டு இருக்காங்க. இதை தான் வந்து சிரியாவில் பண்ணாங்க. அது வந்து ஜெயிக்க தான் செஞ்சிச்சு. ஏன்னா வந்து இந்த சவுதியெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஜூலானியை எதிர்த்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா ஜூலானி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஜூலானியை சேர்த்திக்கிறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, இப்போ ஆயத்துல்லா கமேனியோட சேர்த்திட்டு இருக்காங்க. நாளைக்கு ஆயத்துல்லா கமேனி இல்லாட்டினாலும் சரி அந்த ஷாவுடைய ஆட்சி என்ன பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் சேர்த்திப்பாங்கிறனால கவர்மெண்ட்டும் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. திரும்ப திரும்ப வந்து ஐஆர்ஜிசியும் ஆயத்துல்லா குமேனி அவர்களுக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய கமாண்டர்ஸை தான் வந்து பண்ணுறாங்க. அப்போ அவங்களுடைய டார்கெட் அந்த ஒரு குரூப் மட்டும்தானே தவிர ஒட்டுமொத்த ஈரானும் கிடையாது, ஒட்டுமொத்த ஈரானுடைய அமைப்பும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தான் வந்து நெத்தன்யாவும் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இன்னைக்கு இருபத்தொன்னாவது அலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் சரியான தாக்குதல் நடந்திருக்கு, அந்த பக்கமும் தாக்குதல் நடந்திருக்கு. ஆனால் அமெரிக்கா மேலே ஒரு பெரிய அட்டாக் எடுக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இப்போதைக்கு வந்து எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வரவே இல்லை. அதனால அமெரிக்காவை தாக்கிடுவாங்களா அப்படின்லாம் வந்து நினைக்க தேவையில்லை இன்னைக்கு. இன்னும் சில தகவல்களுடன் உங்களுக்கு அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.